Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அயோத்தியில் ராம்லல்லா குழந்தை ராமர், அந்த ஆலய அந்த குழந்தை ராமர் கோவில், அந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பழந்தமிழ் நூல்களிலிருந்து ஒவ்வொரு நூலாக நாம் அனுபவித்து கொண்டு வருகின்றோம். இப்பொழுது நாம் அனுபவிக்கக்கூடியது இன்று வள்ளலார். அட என்னது வள்ளலாரா? வள்ளலாருக்கு ராமருக்கு என்ன ஏன் சம்பந்தம்? ஆகா வள்ளலார் அதை பாடவில்லை. ஆஹா, இப்படி யாரான்னு சொன்னால் தயவு செய்து நம்பாதீங்க. இப்படி சொல்லி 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 சொல்லியே நம்ம அழகாக இருக்கும் போல இருக்கு, இருக்கும் போல இருக்கு, இப்படி ஒரு பிரமையை தூண்டி தூண்டி அழகாக ஒதுக்கி அவர்களை திட்டாதீர்கள். நமக்கு எங்கே போச்சு? வள்ளலார் பாடாத தெய்வங்களா? துலுக்கானத்தம்மன் பதிகம்னு பாடியிருக்காரு. துலுக்கானத்தம்மன் மேலே அவ்வளவு பாடல்கள். ஏன் கந்தக்கோட்டை முருகன் பேரில் ஒருமையுடன் எழுது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். இதோ முப்பத்தோரு பாட்டு ஐயா அது. இதோ வடிவுடை மாணிக்க மாலை திருவொற்றியூரில் எவ்வளவு தெய்வங்களை துதித்து அவர் எவ்வளவு பாடியிருக்கிறார், போய் வழிபாடு செய்திருக்கிறார். அது எதையுமே நாம் கவனிக்கிறதில்ல. அவங்க சொல்கிறத நம்பி அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறார் என்று நினைவில் வைத்து கொள்ளுங்கள். வள்ளலார் நாத்திகர் அல்ல, உத்தமமான ஆன்மீகவாதி. இது இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்றதுக்கு காரணம் வள்ளலாருடைய பாடல்கள். திரு எவ்வுளூர், திரு எவ்வுள் ஊர், அது நமக்கு திரு எவ்வுளூர்னா புரிய தெரியல. இதாங்க இந்த திருவள்ளூர், திருவள்ளூர் இப்படியே தான் பேரும் இருக்குது. என்ன பண்ணுறது? அந்த திருவள்ளூரில் வீரராகவ பெருமாள் என்று ராமச்சந்திரமூர்த்திக்கு பேர். ராகவன்னாலே தெரியும், ராமச்சந்திரமூர்த்தி ரகுகுலத்தில் அவதாரம் செய்தவர். அப்படிப்பட்ட அந்த வீரராகவ பெருமாள், அந்த பெருமாள் கோவிலுக்கு வந்து அந்த வீரராக பெருமாளை தரிசனம் பண்ணி துதித்து வீரராக வீரராகவ வீரராகவ பெருமாள் பதிகம்னே ராமச்சந்திரமூர்த்தியை பற்றி பத்து பாடல் பாடியிருக்கார் வள்ளலார். இருக்கு இருக்கு அதெல்லாம் இருக்கு இருக்கு. அந்த பத்து பாடல்கள்லையும் காரா எவன் அப்படின்னு ஆரம்பித்து தமிழ் தமிழ்னு அங்கே அனுபவிக்கணும்.
அவ்வளவு ராமச்சந்திரமூர்த்தி மேலே அவ்வளவு பக்தியோட கரைந்து உருகி பாடி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அதே ராமச்சந்திரமூர்த்தி அதே திரு எவ்வுள் ஊர் திருவள்ளூர்னு சொல்லக்கூடிய அந்த திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கக்கூடிய வீரராகவ பெருமாளை முதல்ல துதித்து சொன்னது பதிகம் பாடினார்னு. இப்ப போற்றி ஒரு போற்றி பஞ்சகம்னே தியாகராஜ சுவாமிகள்னு சொல்கிறோம் இல்லையா, பஞ்சரத்தன கிருதின்னு. அதுபோல இங்கே அவர் ஐந்து பாடல்களை அற்புதமாக பாடியிருக்கிறார். அதன் பெயரே திரு எவ்வுள்ளூர் திரு எவ்வுளூர் வீரராகவ பெருமான் போற்றி பஞ்சகம்னே பேரு. அதிலிருந்து ஒரே ஒரு பாடலை இப்பொழுது நான் அடியேன் சொல்லப் போகின்றேன். இளங்கொடி தனை கொண்டு ஏகும். இளங்கொடி தனை கொண்டு ஏகும்னா அந்த சீதாதேவி அவளை தூக்கிண்டு அப்படியே ஓடிட்டானா. இளங்குடி தனை கொண்டு ஏகும் இராவணன் தன்னை அழித்தே. அந்த ராவணனை அழிச்சு இளங்குடி தனை கொண்டு ஏகும் இராவணன் தன்னை அழித்தே களங்கமில் விபீடனர்க்கு இறை இலங்கை கன அரசு அளித்தாய் போற்றி. அதுவும் வெறும் அரசு கூட இல்லையா, அது களங்கமில் விபீடனருக்கும் கனவரசு அளித்தாய் போற்றி. அதாவது பெருமை மிகுந்த அந்த லங்கா நகரத்தை பாருள்ளளவும் நீர் உள்ளளவும் கார் உள்ளளவும் கடல் உள்ளளவும் சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட காலங்கள் வரையில் ஏ விபீஷணா நீ ஆழ்வாய் என்பதற்காகத்தான் களங்கமில் விபீடனர்க்குன் கணவரசு அளித்தாய் போற்றி அப்படின்னு அங்க யாரு வள்ளலார் அங்க ராமச்சந்திரமூர்த்தியை பாடி துதிக்கின்றார். அது மட்டுமல்ல, துளங்கு மாதவத்தோர் உற்ற துயரெல்லாம் தவிர்த்தாய் போற்றி. என்ன வாக்கியம் அது வள்ளலாருது. துளங்கு மாதவத்தோர் உற்ற துயரெல்லாம் தவிர்த்தாய் போற்றி. அந்த காட்டுக்குள்ள ராமச்சந்திரமூர்த்தி போன பொழுது ஏதோ தேவர்களுக்காக மட்டும் வந்தாருன்னு நினச்சிக்காதீங்கோ, ம்ஹும், அதுக்காக மட்டும் இல்லை. அதனால்தான் அவர் அவதாரம் பண்ணி அதே சர்க்கத்திலேயே விஸ்வாமித்திர முனிவர் வந்தார், யாக சம்ரட்சணத்துக்கு கூட்டின்னு போனார்னு மாபெரும் தவம் செய்தவர்களெல்லாம் அந்த ராவணனால் அதாவது தீங்கிழைக்கப்பட்ட பொழுது ஏங்க அவங்கெல்லாம் அப்படின்னு அப்படிப்பட்ட தபஸ்விகள் ஒரு வினாடி சாபம் கொடுத்து ராவணனை அழிச்சிட முடியும். ஆனால் இவ்வளவு வருஷ காலம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அந்த தபஸ், அந்த தப சக்தி வீணாக போய்விடும். பல காலம் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்தை ஒரே ஒரு வினாடியில் கிண்டி ரேஸில் இழந்துட்டா எப்படி? அந்த கதை தான். அதன் காரணமாகத்தான் அவ்வளவு முனிவர்களும் அந்த ராவணனை சபிக்காமல் விட்டு வைத்திருந்தார்கள். அந்த துளங்கு இந்த மாதவத்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? ஆமா, அவர்கள் துயரெல்லாம் தவிர்த்தாய் போற்றி. எப்பா திரு எவ்வுள் ஊர் வீரராகவ பெருமாளே, அந்த உத்தமமான அந்த மா தவத்தவர்கள், அந்த முனிவர்கள், அவர்களுடைய துயரங்களை எல்லாம் நீக்கியவர் நீ. ம்? அப்படிப்பட்ட நீ என்னுடைய துயரத்தையும் நீக்கி எனக்கும் அருள் செய்ய வேண்டாமா என்பதைப் போல அடுத்த வரியில் விலங்கு நல் எவ்வுள் ஊர் வாழ் வீரராகவனே போற்றி. இதுக்கு முன்னாடி உள்ள வரியில் அவர் சொல்லும் பொழுது துயரெல்லாம் தவிர்த்தாய் போற்றினார். இங்க விலங்கு எவ்வுள் ஊர் வாழ் வீரராகவனே போற்றி என்று அங்கே இறைவனை ராமச்சந்திரமூர்த்தியை போற்றி பாடுகின்றார். வள்ளலார் பாடினதுக்கப்புறம் நாம யாரு? ம் இதே வள்ளலார் இதுலேயே இந்த பதிகத்திலையும் கேட்டிருக்காரு, இதுலேயும் கேட்கிறார். வள்ளலாருடைய அந்த பாடல்களை இப்போ முழுசு சொல்ல நேரம் இல்லாதனால அடியேன்னு சொல்லலை. அதில் அவர் சொல்கிறார், அப்பா என்னைக்கு என்னை கட்டி காப்பாற்ற போற, எனக்கு அருள் செய்ய வேண்டாமா என்று அங்கே வள்ளலாரே திரு எவ்வுள் ஊர் வீரராகவ பெருமாளை வேண்டியிருக்கிறார். அவரும் அருள் புரிந்திருக்கிறார். அதையும் அவர் தன்னுடைய பாடல்களில் பதிவு செய்கிறார். நேயர்களே, ஏராளமான அரும் பெரும் தகவல்களை, ஆழ்ந்த நுட்பங்களை பழந்தமிழ் இலக்கியங்களிலிருந்து சித்த புருஷர்களிலிருந்து எல்லாம் அனுபவித்து கொண்டு வந்தோம். ராம்லல்லா கோவில், குழந்தை ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன் அடியேன். ஒரே ஒரு விசேஷம் இதில் என்ன, ராமர் அங்கே அவதாரம் பண்ணியிருந்தா கூட சரி, தமிழ்நாட்டுக்கு மட்டுமே உண்டான ஒரு பெருமை அப்படின்னாக்க ராமச்சந்திரமூர்த்தி மட்டும் இல்லை, அவருடைய முன்னோர்கள் பிரம்மா, மரீச்சி, காசியபர், சூரிய பகவான், மனு, இக்ஷ்வாகு, குட்சி, விகுட்சி, பாணர், கணரநீர், பிருது, திரிசங்கு, துந்துமாரன், யோனாசன், மாந்தாதா, சூசந்தி, துருவசந்தி, பரதன், அசிதன், சகரன், அசமஞ்சன், அம்சுமான், திலீபன், பகீரதன், ககுஸ்தரு, ரகு, பிரவிர்தன், சுகதச, சுதர்சன, சீகர, சுகர், பிரசுசிருகர், அம்பரீஷன், நகுஷன், யயாதி, நாபாகன், அஜன், தசரதன், ராமன். இப்போ நீள நெடுக அந்த இக்ஷ்வாகு குலத்தையும் சொல்லியிருக்கேன் அடியேன்.
இது இந்த இக்ஷ்வாகு குலம். இது இதில் கொஞ்சம் ஒன்று ரெண்டு வேறுபடும். அப்படி இக்ஷ்வாகு குலத்தில் அவ்வளவு பேர்களாலும் பூஜை செய்யப்பட்ட, பூஜிக்கப்பட்ட, வழிபாடு செய்யப்பட்ட அந்த விக்கிரகத்தை ராமச்சந்திரமூர்த்தியும் பூஜை செய்தார். அந்த விக்கிரகம்தான் இதோ திருவரங்கத்தில் வந்து நமக்காக ரங்கநாத பெருமாள் என்கின்ற பெயரில் எழுந்தருளியிருக்கிறது. இந்த பாக்கியம் ராமர் அவதாரம் செய்த அயோத்திக்கு கூட கிடைக்காத ஒரு மாபெரும் பாக்கியம். ஆகவே பாக்கியசாலிகளான நாம் ராமனுடைய அருளை முழுமையாக பெறுவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.